அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று புரட்டாசி முதல் சனிக்கிழமை துளசியை இந்த மூன்று இடத்தில் வையுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அது எந்தெந்த இடத்துல வைக்கணும், இன்று பெருமாளை எவ்வாறெல்லாம் நாம வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறத பத்தியும் தெளிவாக நாம் அந்த பதிவுல பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைய நாள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இன்று புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய முதல் சனிக்கிழமை, கூடவே நம்மளுக்கு தேய்பிறை சங்கடகர சதுர்த்தியும் வருகிறது. ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். இந்த நாள்ல எல்லாருமே நாம பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு துளசி மாலைகள் வாங்கி அவருக்கு சாத்திட்டு வழிபாடு செஞ்சுட்டு வருவது மிக மிக அற்புதமான பலனை உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி நீங்க கோவில்ல இருந்து வாங்கிட்டு வந்த இலைகளாக இருந்தாலும் சரி, நாங்க கோவிலுக்கெல்லாம் போறதற்கு நேரம் இல்லை அப்படிங்கிறவங்க உங்க வீட்டுல நீங்க பெருமாள் படம் இருக்குது அப்படின்னா அதற்கு துளசி மாலைகள் சாத்தியிருப்பீங்க இல்லைங்களா? அந்த இலைகள்ல இருந்து ஒன்னு ரெண்டு இலைகளை எடுத்து இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மூன்று இடத்துல நீங்க வையுங்க. அப்படி வைக்கும்போது நம்ம வீட்டுல செல்வ மழை அப்படிங்கிறது பொழியும். இந்த துளசி இலைக்கு ஏன் இவ்வளவு மகத்துவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த துளசி இலைகள் மட்டும்தான் பெருமாளுக்கு உகந்த ஒரு பொருள். அப்படி பெருமாளுக்கு உகந்த பொருள், பெருமாள் வழிபாடே நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த துளசி இலைகள் இல்லாமல் முழுமை பெறாது. அதனால அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது இந்த துளசி இலைகள். இன்றைய தினம் இரண்டு இலைகளாவது துளசி இலைகளை நாம பெருமாளுக்கு சாத்தி வழிபாடு செய்வது மிக மிக அற்புதமான பலனை நம்மளுக்கு கொடுக்கும். அதே மாதிரி புரட்டாசி மாதத்துல நாம பெருமாளை வழிபாடு செய்வோம். அப்படி பெருமாளை நாம எதற்காக வழிபாடு செய்வோம்? செல்வம் பெருகணும், பணம் அதிகரிக்கணும், வாழ்க்கையில முன்னேறணும், ஒரு ஒரு ஆடம்பரமான வாழ்க்கை அமையணும் அப்படிங்கிறதற்காக தான் நாம பெருமாளை வழிபாடு செய்வோம் இல்லைங்களா? அப்படி நம்ம பெருமாளை வழிபாடு செய்வதற்கு உகந்த ஒரு நாள் அப்படின்னா இந்த புரட்டாசி சனிக்கிழமை. அப்படி இந்த புரட்டாசி சனிக்கிழமையில இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த எளிய பரிகாரத்தை மட்டும் செய்யுங்கள். மிக மிக அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். பத்து ரூபாயில நம்மளுக்கு இந்த பரிகாரம் வந்து நம்மளுக்கு நிறைவு பெற்றுவிடும். என்ன செய்யணும் அப்படின்னா, உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று துளசி மாலைகள் வாங்கி சாத்தி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. அப்பொழுது அங்கு கொடுக்கக்கூடிய துளசி இலைகளையும் நீங்க இந்த பரிகாரத்திற்கு பயன்படுத்தி கொள்ளலாம். இப்போ நாங்க கோயிலுக்கெல்லாம் போகலாமா, வீட்டில தான் நாங்க துளசி மாலை சாத்தி வீட்டில் இருக்கக்கூடிய பெருமாள் படத்திற்கு நாங்க வழிபாடுகள் செஞ்சோம் அப்படின்னா அந்த நீங்க சாத்திருக்கீங்க இல்லைங்களா பெருமாளுக்கு துளசி மாலைகள், அதுல இருந்து கொஞ்சம் துளசி இலைகளை வந்து நீங்க எடுத்துக்கொள்ளலாம். இப்படி நீங்க இல்லைன்னா வீட்டுல வந்து துளசி இலைகளால பெருமாளுக்கு இன்னைக்கு நீங்க அர்ச்சனை செய்யறீங்க அப்படின்னாலும் அந்த அர்ச்சனை செய்த துளசி இலைகளையும் நீங்க எடுத்துக்கொள்ளலாம். இல்லைன்னா ஃப்ரெஷ்ஷா நாங்க வாங்கி வச்சிருக்கோம் தனியா அப்படின்னா கூட அந்த துளசி இலைகளையும் பயன்படுத்தி கொள்ளலாம். பெருமாளுக்கு பயன்படுத்தப்பட்ட துளசி இலைகளை நாம பயன்படுத்துவது அப்படிங்கிறது இந்த பரிகாரத்திற்கு நம்மளுக்கு கூடுதல் பலனை அளிக்கக்கூடியது. அதனால முடிந்த வரைக்கும் உங்க வீட்டுல பெருமாள் படத்துக்கு சாத்திருக்கக்கூடிய துளசி இலைகளையும் இல்லைன்னா பெருமாள் கோவில்ல இருந்து தரப்பட்ட துளசி இலைகளையும் பயன்படுத்துவது மிக மிக சிறப்பானது. சரி, அப்படி வாங்கிட்டு வந்த அந்த துளசி இலைகளை நான் இப்ப சொல்லக்கூடிய இந்த மூன்று இடத்துல வையுங்க. எங்கெங்க வைக்கணும்? முதல்ல உங்க பூஜை அறையில வைக்கணும். இரண்டாவது உங்க பர்ஸ். நீங்க லேடிஸா இருக்கிறீங்க அப்படின்னா ஹேண்ட்பேக்கு, பர்ஸ் எதுல வேணாலும் வச்சுக்கோங்க. ஜென்ஸா இருந்தாலும் உங்க பர்ஸ்ல நீங்க வச்சுக்கலாம். மூன்றாவது நீங்க வைக்கக்கூடிய பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைக்கணும். அது பீரோ, பணப்பெட்டி, இல்ல வெறும் மஞ்சப்பையில தாங்க வச்சிருக்கோம், இல்ல ஒரு பிளாஸ்டிக் டப்பால தாங்க வச்சிருக்கோம் அப்படின்னாலும் நீங்க எங்க பணம் வச்சு எடுத்து புழங்குவீங்களோ அந்த இடத்துல இந்த துளசி இலைகளை வைக்க வேண்டும். கொஞ்சம் கொஞ்சம் ஒரு மூணு நாலு இலைகள் இருந்தாலுமே போதுமானது. நீங்க முதல்ல பூஜை அறையில வைக்கணும். இரண்டாவது பார்த்தீங்கன்னா உங்க பர்ஸ் ஹேண்ட்பேக்ல வைக்கணும். மூன்றாவது நீங்க பணம் வச்சு எடுக்கக்கூடிய பணப்பெட்டியில வைக்கணும். இந்த மூன்று இடத்துலையும் இன்றைய தினம் வைப்பது அப்படிங்கிறது நம்மளுக்கு பண வரவை வந்து அதிகப்படுத்தும். உங்க வாழ்க்கை முறைக்கு ஏற்ப எந்தெந்த வகையில எல்லாம் பணம் வரக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குதோ அந்த வகையில எல்லாம் பணம் வரக்கூடிய சாத்திய கூறுகளையும் ஒரு சூழ்நிலைகளையும் இது ஏற்படுத்தி கொடுக்கும். இது வைக்கிறதுனால பணம் கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டுமா அப்படின்னு கேட்கறவங்களுக்காக ஒரு சின்ன ஒரு மெசேஜ் தாங்க இது. நீங்க உங்க வாழ்க்கை முறைக்கு ஏத்தவாறு நீங்க இப்போ ஒரு பிசினஸ் பண்றீங்க அப்படின்னா புதிய கஸ்டமர் மூலமாக அதிகப்படியான லாபம் வந்து உங்களுக்கு பண வரவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். இல்ல ஒருத்தர்ட்ட வேலை செஞ்சிட்டு இருக்கிறீங்க, ஒரு கம்பெனியில வேலை செய்யறீங்க அப்படின்னா கூட அங்க ப்ரமோஷன், இன்கிரிமெண்ட் அப்படின்னு ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு பணம் வரக்கூடிய அந்த வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் இந்த பரிகாரம் வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மாதிரி உங்க வாழ்க்கை முறைக்கு ஏத்தவாறு எந்தெந்த வகையில எல்லாம் பண வரவை ஏற்படுத்த முடியுமோ அந்தந்த வகையில எல்லாம் பண வரவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். அந்த பண வரவு அதிகரிக்கக்கூடிய அந்த சூழ்நிலைகளையும் உங்களுக்கு அந்த வாய்ப்பையும் அது உருவாக்கி தரும். அந்த வாய்ப்பை நீங்க வந்து சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இவ்வாறு பண வரவு வந்து நம்மளுக்கு அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். நம்ம வீட்டுல பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து தீரும். பொதுவாக பெருமாளை வழிபாடு செய்தோம் அப்படின்னாலே செல்வ வளம் பெருகும். அதிலேயும் புரட்டாசி மாதத்துல விரதம் இருந்து யார் ஒருவர் பெருமாளை வழிபாடு செய்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் செல்வ வளம் வந்து அதிகரிக்கும். அதே மாதிரி எப்பேற்பட்ட தோஷமாக இருந்தாலும் சரி, நிறைய பேருக்கு முன்னோர்கள் தோஷம், பித்ரு தோஷம், அந்த மாதிரி நிறைய தோஷங்கள் இருக்கும். இந்த சனிக்கிழமை அன்று பெருமாளை வழிபாடு செய்தோம் அப்படின்னா அந்த மாதிரியான தோஷங்களும் நிவர்த்தியாகும். அதே மாதிரி உங்க ஜாதகத்துல இப்போ சனி திசை நடக்குது, ஜென்ம சனி நடக்குது, அஷ்டம சனி நடக்குது, க அது மாதிரி சனி திசைகள் என்ன நடந்தாலும் இந்த சனி பகவானால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், தொல்லைகள், கஷ்டங்கள் அனைத்தில் இருந்தும் விடுபடக்கூடிய ஒரு வாய்ப்பை வந்து பெருமாள் அருள் புரிவார். பெருமாளை புரட்டாசி சனிக்கிழமை வழிபாடு செய்பவர்கள் வாழ்க்கையில் சனி பகவான் எந்த விதமான தொல்லைகளும் செய்ய மாட்டார் அப்படின்னு சனி பகவானே சொல்லியிருக்காரு. அதனால முடிந்த வரைக்கும் நீங்க மாலை நேரங்கள்லையும் நீங்க உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்யலாம். காலையில செய்யறீங்க அப்படின்னாலும் காலையில செய்யலாம். உங்களுக்கு எந்த நேரம் வாய்ப்பாக வசதியாக இருக்குதோ இன்றைய நாள் ஒரு முறையேனும் உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று அவரை தரிசனம் செய்து விட்டு வருவது ரொம்ப ரொம்ப அற்புதமான பலனை உங்களுக்கு தரும். அதே மாதிரி இன்றைய நாள் உங்களுக்கு சங்கடகர சதுர்த்தியும் வருகிறது. நம்முடைய சங்கடங்களையும் கஷ்டங்களையும் தீர்க்கக்கூடிய விநாயக பெருமானை நாம வழிபாடு செய்யும் பொழுது ராகு கேதுவினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளும் தீரும் அப்படிங்கிறது ஐதீகம். இன்றைய நாள் மிக மிக சக்தி வாய்ந்த நாள். இந்த நாளை யாருமே தவறாமல் இறை வழிபாட்டில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்க வாழ்க்கைக்கு தேவையான வளங்களை நிச்சயம் பெருமாள் அருள் புரிவார். நாம செய்வது ரொம்ப நம்பிக்கையோட செய்யக்கூடிய வழிபாடுகள் மட்டும்தாங்க. நம்பிக்கை இல்லாம சொல்றாங்களே அப்படின்னு சும்மா ஏதோ கும்பிட்டுட்டு போற வழியில கும்பிட்டுட்டு போவோம் அப்படின்னு இல்லாம மனமுருகி பெருமாளை வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் பெருமாளினுடைய அருள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த தகவல் ரொம்பவுமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய ஊற்றார், உறவினர்கள், நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.